ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராரு. சூர்யா வந்து பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்காக சாரி கேட்குறாரு. பிரபா வந்து உங்களால தான் மாமா நான் வெளில வந்தேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன், என்னால் பேச முடியல. அனாமிகா வந்து என்ன ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி பண்ணுறா, தாத்தா பாட்டி பேசுறதுன்னு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகாவையும் ஐஸ்வர்யாவும் காட்டுறாங்க. மகா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் கிடச்சிச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து போட்டு காட்டுறாங்க. அதில் சூர்யா வந்து யாரையோ தேடுற மாதிரி இருக்குது. கரெக்டாக அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராரு. ஐஸ்வர்யா வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐஸ்வர்யாவும் மகாவும் வருணை பார்த்து பேசுகிறாங்க. அந்த சங்கீதா பொண்ணை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைச்சிச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நீங்கள் ஃபோனில் கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேனே, ஆல்ரெடி சூர்யாவும் என்கிட்ட கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் சங்கீதா பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து கௌதமை பார்த்து பேச போறாரு. சாரி கௌதம், இந்த மாதிரி நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரவாயில்ல ப்ரோ, இந்த கல்யாணம் நின்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆஃபீஸ் ஒர்க்லாம் எப்படி போகுது, கிளையண்ட்ஸ் ரெண்டு பேர் வரதில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு கிளைண்ட்ஸும் நீங்கள் வந்தாதான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வேணா வீட்டுக்கு தெரியாமல் ஆஃபீஸ்க்கு வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சூர்யா வந்து அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சூர்யா வந்து திங்க் பண்ணுறாரு, நீ எனக்கும் இந்த கல்யாணம் நின்னதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு சம்மந்தம் இருக்குன்னு தோணுது, அது உன்னோட பாடி லாங்குவேஜ் ஆஃபீஸை பற்றி பேசணுன்னே ஒரு மாதிரி மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாரு. மகா வந்து அழகிக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராங்க. மகாவும் சூர்யாவும் சண்டை போடுறாங்க. அழகி வந்து டென்ஷன் ஆறாங்க. சும்மா நான் உங்க முன்னாடி சண்டை போடுற மாதிரி ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. மகா கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகாவோட கையை பிடிக்கிறாரு. சூர்யாவும் மகாவும் அழகியோட விளையாடுறாங்க. அப்ப சூர்யாவும் மகாவும் தெரியாம இடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகி சொல்றாங்க. அப்ப மகா வந்து சூர்யாவை முறைக்கிறாங்க. Thank you.